வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் நண்பர்களே, மிக்க மகிழ்ச்சி. அடுத்தது நாம் அந்த 9 மைய தியானம், அதுல குறிப்பாக நம்மளுடைய உடல்ல இருக்கிற 7 மையங்களை பற்றி நம்ம சிந்திக்கிறதுக்கு முயற்சி செய்யறோம். இன்னைக்கு ஒரு மூலாதார சக்கரத்தை மட்டும் நம்ம எடுத்து பார்க்கலாம்னு நினைக்கிறேன். சரிதானுங்களா? ஏன்னா மூலாதார சக்கரம் இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்கிறோம், சாந்தி யோகத்தில் நீங்க பார்த்துருக்கிறீங்க. இருந்தாலும் கொஞ்சம் மறந்துருக்கிறதுக்கெல்லாம் நிறைய வாய்ப்பு இருக்கு. மூலாதாரம் வாய்ப்பு இருந்தால் சுவாதிஷ்டானத்தையும் நம்ம இன்னைக்கு பார்த்தலாம். ஏன்னா டைம் இருக்கு, ஒன்னொன்னுக்கு ஒரு அரை மணி நேரம் எடுத்துக்கிட்டாவே போதும்னு நினைக்கிறேன் நான். சரி சரி சரி. இப்ப மூலாதார சக்கரம் அப்படிங்கிறது நம்ம உடல்ல இருக்கிற ஒரு ஃபர்ஸ்ட் சக்ரா, மெயின் சக்ரா. சரியாங்களா? மூலாதாரம் அப்படிங்கிறது நம்மளுடைய முதுகுத்தண்டினுடைய அடிப்பகுதியில கருவாய்க்கும் எருவாய்க்கும் இடையில ஒரு இன்ச் மேல இருக்கிற சாந்தி யோகத்தினுடைய மையம் தான் மூலாதாரம். இது பாலுணர்வு சக்தியோட நெருங்கிய நேரடியான தொடர்பு இருக்கிற ஒரு மையமாக அமைந்திருக்கிறது. இது சிவப்பு நிறமான காந்த அலைக்கதிர்கள். சரிங்களா? இந்த விப்ஜிஆர் அப்படின்னு நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம் இல்லையா? விப்ஜிஆர் அப்படிங்கிறது என்ன? வானவில், வானவிலினுடைய நிறங்கள். சரியானா? Violet, indigo, blue, green, orange, yellow, red, yellow, orange, red. ஓகேவா? இது வந்து எதனுடைய வெளிப்பாடு அப்படின்னா, நம்ம உடம்புல இருக்கிற 7 சக்கரங்களுக்கும் அந்த 7 நிறங்களுக்கும் தொடர்பு இருக்குது. சரிதாங்களா? இது அந்த நிறங்களை பற்றி படிக்கிறப்ப நம்ம பார்க்கலாம். இந்த பேசிக்கா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சிவப்பு நிறமான காந்த அலைக்கதிர்கள் மூலாதார சக்கரால நீங்க மெடிடேஷன் பண்ணா உங்க அகக்காட்சி ஆகும். நீங்க ஆக்னை பண்ணீங்கன்னா வயலட் ப்ளூ கலர்ல இருக்கிற அந்த லைட் வந்து நீங்க பார்க்கலாம். துரியத்திலையும் வயலட் கலர் பார்க்கலாம். சரிங்களா? ஒரு சிலர் கோல்டன் லைட்டையும் அவங்க பார்க்க முடியும். ஏன்னா அது குருவோட தொடர்புடையதா இருக்கிறதுனால. சரி, இப்போ மூலாதார சக்கரம் அப்படிங்கிறது நம்ம உடலிலே ஒரு மிக மிக அடிப்படையான ஒரு மையம். ஒரு மனித வாழ்க்கைக்கு அடிப்படையான மையம் மூலாதாரம். நீங்க இந்த உலகத்துல பருவுடலோட இந்த உலகத்துல நீங்க வாழணும்னா மூலாதார சக்கரம் ஸ்ட்ராங்கா இருக்கும். உங்க வாழ்க்கைக்கான மையம்னு வச்சுக்கோங்களேன். இந்த வாழ்க்கையை நீங்க செம்மையா வாழணும் அப்படின்னா மூலாதார சக்கரம் ஸ்ட்ராங்கா இருந்தா தான் வாழ முடியும். மூலாதார சக்கரம் வீக்கா இருந்தா என்ன பண்ணுவாங்கன்னா தற்கொலை முயற்சியில் ஈடுபடுவாங்க. தற்கொலை முயற்சியில் ஈடுபடுறவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு செக் பண்ணீங்கன்னா அவங்களோட மூலாதார சக்கரம் பயங்கர வீக்கா இருக்கும்.
அவங்களுக்கு வாழணுங்கிற ஆசையே இருக்காது. இந்த சக்கரா ஸ்ட்ராங் ஆக ஆக நம்ம வாழணும், வாழ்க்கையில ஜெயிக்கணும், வாழ்க்கையில முன்னேறணும். குறிப்பா பொருளாதாரத்துல நீங்க வெற்றி பெறணும்னா மூலாதார சக்கராவோட சக்தி ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிதாங்களா? செல்வ வளத்தை பெருக்கக்கூடிய சக்கரா வந்து மூலாதாரம். ஒருத்தர் ஒரு தொழில்ல ஸ்ட்ராங்கா இருக்கிறாரு, ஒரு தொழில்ல திறமையா சக்சஸ் பண்ணி வெளியே வர்றாருன்னா அவரோட மூலாதார சக்கரா நல்லா இருக்குதுன்னு அர்த்தம். சரிதானுங்களா? வாழ்வியல் அவர் வெற்றி பெறாரு அப்படின்னாலும் மூலாதார சக்கரா நல்லா இருக்கணும். மூலாதார சக்கரா வீக் ஆச்சு அப்படின்னா அதனால பல விதமான பாதிப்புகளை நாம வந்து பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. சரி, இப்போ அந்த மூலாதார சக்கரா நம்ம உடம்புல இருக்கிற எலும்பு மண்டலம் மற்றும் தசை மண்டலத்தோட நேரடியான தொடர்புடையது. சரிதானுங்களா? மூலாதாரம் நல்லா வேலை செய்யறப்ப நம்ம உடம்புல இருக்கிற 206 எலும்புகள், 620 தசைகள் நம்ம உடம்புல ஸ்ட்ராங்கா இருக்கிற காரணம். ஏன்னா இந்த உடலுக்கான கட்டமைப்பே எதுல இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா இந்த எலும்பு தசை மண்டலங்கள்ல தான் இருக்கு. சரிதானுங்களா? குறிப்பாக முதுகெலும்பு, அதை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே வந்து மூலாதார சக்கராவோட கண்ட்ரோல் இருக்கு. சரிதானுங்களா? நீங்க மூலாதார சக்கரா ஸ்ட்ராங் ஆச்சுன்னா உங்க எலும்புகள் பலப்படும், தசைகள் பலப்படும், முதுகுத்தண்டு பலப்படும். சரிதாங்களா? அதே போல ரத்த உற்பத்தி, பிளட் கிரியேஷன் லெவல் இருக்கு இல்லைங்களா? நம்ம உடம்புல ரத்தம் வந்து கம்மியா இருக்கு, அனீமிக்கா இருக்கு, சரிதான் அப்படி சொல்றாங்க இல்லையா? அப்ப அந்த ரத்த உற்பத்தி, அதனோட குவாலிட்டி, இது எல்லாமே எதை பொறுத்து இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய மூலாதார சக்கராவை பொறுத்து தான் இருக்கு. மெயின் திங் வந்து நம்மளோட மூலாதார சக்கரா. சரிங்களா? அதே போல இந்த ஒரு சக்கரம் வந்து இதுக்கு மேல இருக்கிற எல்லா சக்கரங்களுக்குமான சக்தியூட்டு மையமா இருக்கு. அதுக்கு மேல இருக்கிற எல்லா சக்கரங்களுக்குமான எனர்ஜி எங்க இருந்து போகுதுன்னா இந்த மூலாதார சக்கரால இருந்து தான். இந்த செக்ஸுவல் எனர்ஜி தான் ஸ்பிரிச்சுவல் எனர்ஜியா கன்வெர்ட் ஆகுது. சரிங்களா? அது உயர்ந்து வர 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 அப்ப அதுல குறிப்பாக இந்த அட்ரினல் சுரப்பி இருக்கு பாருங்க, நம்ம உடம்புல அட்ரினல் சுரப்பி, அது சுவாதிஷ்டானத்துக்கும் சம்பந்தம் இருக்கு, மூலாதார சக்கராக்கும் அட்ரினல் சுரப்பிக்கும் சம்பந்தம் இருக்கு. சார், அட்ரினல் சுரப்பிக்கு என்ன ஒரு பெரிய சக்தி அப்படின்னா, நம்ம உடம்புல ரெண்டு சிஸ்டம் இருக்கு இல்லையா நரம்பு மண்டலத்துல. இது கொஞ்சம் சயின்டிபிக்கா இருக்கும், இதெல்லாம் புரிஞ்சுக்கோங்க, ஏன்னா அப்பதான் இந்த சக்கராவோட வேல்யூ உங்களுக்கு தெரியும். நம்ம உடம்புல ரெண்டு சிஸ்டம் இருக்கு, பேராசிம்பத்தட்டிக் அண்ட் சிம்பத்தட்டிக் சிஸ்டம்னு இருக்கு. சரியாங்களா? பரிவு நரம்பு மண்டலம், பக்கப்பரிவு நரம்பு மண்டலம். ஏதாவது ஒரு எமர்ஜென்சி டைம்ல நீங்க ஆக்ரோஷமா வேலை செய்யணும், ஸ்பீடா வேலை செய்யணும்னா அதுக்கு இந்த சிஸ்டம் தான் யூஸ் ஆகணும். அட்ரினல் சுரப்பி வேலை செஞ்சதுன்னா அட்ரினல் ஹார்மோன் வந்து சிறப்பா சுரக்கும். அந்த ஹார்மோன் ப்ராப்பரா சுரந்தா நமக்கு பல விதமான நன்மைகள் இருக்கு. அது தேவையில்லாம எச்சு கம்மியா சுரந்ததுன்னா பல விதமான பிரச்சனைகளை அது உருவாக்கும். சரியாங்களா? அப்ப அந்த அட்ரினலின் சுரப்பியோட ஒரு கண்ட்ரோல் வந்து இந்த மூலாதார சக்கரால் இருக்கு. சரியாங்களா? அதே போல உடல்ல இருக்கிற எல்லா திசுக்கள் மற்றும் உறுப்புகளுக்கும் சக்தியூட்டக்கூடிய வலிமை வந்து இந்த மூலாதார சக்கரால இருக்கு. அதனாலதான் உங்க உடல்ல ஏதாவது பாதிப்புகள் வந்தா, நான் மேக்சிமம் அந்த சாந்தி யோகத்துல சொன்ன பாயிண்ட்டையே உங்களுக்கு ரிப்பீட் பண்ணல. ஏன்னா அதை பத்தி நான் பேசணும்னா அது ஒரு மணி நேரம் ஆகி போயிடும். சரிதானுங்களா? மூலாதாரத்துக்குன்னு சில ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸ் மட்டும் நான் உங்களுக்கு இந்த இடத்துல ஷேர் பண்றேன். ஓகேங்களா? சரி, அப்ப அந்த நம்ம உடம்புல இருக்கிற எல்லா திசுக்கள் உறுப்புகளோட வளர்ச்சிக்கும் இந்த மூலாதார சக்கரா ரொம்ப ஒரு உதவியா இருக்கு. அதனாலதான் நம்ம வந்து அந்த சாந்தி மெடிடேஷன் பண்ணீங்கன்னா உங்க உடல்ல ஏதாவது உறுப்புகள்ல உபாதைகள் இருக்கா, உங்களுக்கு தலைவலி இருக்கா, சரிங்களா, காய்ச்சல் வர மாதிரி இருக்கா, சளி பிடிக்கிற மாதிரி இருக்கா, அஜீரணமா இருக்கா, இந்த நேரமெல்லாம் இருந்தது அப்படின்னா நீங்க இந்த சாந்தி யோகத்தை பண்ணுங்க அப்படின்னு சொல்றதுக்கு என்ன காரணம்னா, அதற்கும் நம்ம உடல்ல இருக்கிற உறுப்புகளுக்கும் திசுக்களுக்கும் பெரிய தொடர்பு இருக்கு. அந்த சக்கரா வேலை செய்ய செய்ய அந்த நம்ம உடல் உறுப்புகள் எல்லாம் சீராக இயங்குறது. ஏன்னா எனர்ஜி சர்க்குலேஷன் பாடி ஃபுல்லா போறக்க ஆரம்பிச்சு. மற்ற சக்கராசுக்கு அந்தந்த சக்கரால தான் எனர்ஜி ஃப்ளோ வரும். ஆனா மூலாதார சக்கரா பாடி ஃபுல்லா எனர்ஜி வந்து ஃப்ளோ பண்ணக்கூடிய சக்தி இருக்கு. எங்கெங்கெல்லாம் அதிகப்படியான சக்தி இருக்கோ அதெல்லாம் எடுத்துக்கும், எங்கெங்கெல்லாம் குறைவா சக்தி இருக்கோ அந்த இடத்துக்கு கொடுக்கும். அதனாலதான் சாந்தி யோகம் அப்படின்னு அதுக்கு பேரு. அமைதிக்கான தியானம். நம்ம உடலையும் மனதையும் அமைதிப்படுத்தக்கூடிய ஒரு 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 ஆற்றல் வந்து அதுல இருக்கு. சரிதானுங்களா? அதே போல ஒரு குழந்தையினுடைய வளர்ச்சிக்கு அந்த சக்கரத்தினுடைய பங்கு வந்து பெரும் பங்கா இருக்கு. சரிங்களா? குழந்தையோட வளர்ச்சியில மூலாதார சக்கராவோட பங்கு பெரும் பங்கா இருக்கு. அதே போல இந்த சக்கரம் சரியா வேலை செய்யல அப்படின்னா நம்ம உடம்புல பலவிதமான பிரச்சனைகள் ஏற்படும். இன்னைக்கு குறிப்பாக புற்றுநோய், குறிப்பாக இரத்த புற்றுநோய்கள், சரிதானுங்களா? இது எல்லாம் வர்றதுக்கு இந்த சக்கராவோட ஆக்டிவேஷன் இல்லாததும் ஒரு பெரிய காரணம்னு சொல்றாங்க. ஏன்னா இது வந்து அந்த புற்றுநோய் செல்களை அழிக்கக்கூடிய அளவிற்கு சக்தி கொண்ட ஒரு மையம். இந்த மூலாதார சக்கரா ஸ்ட்ராங்கா இருந்ததுன்னா மேக்சிமம் நமக்கு அந்த புற்றுநோயிலிருந்து நம்மை நாம அதை காப்பாத்தி கொள்ள முடியும். சரிதானுங்களா? இந்த சக்கரா இல்லாட்டி நம்மளுடைய லைஃப் ஃபோர்ஸ், வைட்டாலிட்டி சொல்றோம் இல்லையா, லைஃப் ஃபோர்ஸ் எனர்ஜி வந்து நம்ம உடம்புல லோ ஆயிட்டே இருக்கும். இந்த சக்கராவோட ஆக்டிவேஷன் குறைய குறைய இதனுடைய விஷயம் குறைஞ்சிட்டே இருக்கும். அதே போல இருதயம் சம்பந்தப்பட்ட நோய்கள் இருப்பவங்களுக்கு இந்த மூலாதார சக்கரா ஸ்ட்ராங்கா இருக்காது. மூலாதார சக்கரா ஸ்ட்ராங்கா இருந்ததுன்னா இருதயம் சம்பந்தப்பட்ட நோய்கள் வராது. இருக்கிறவங்க அந்த சக்கராவை நல்லா ஸ்ட்ராங் பண்ணாங்கன்னா சீக்கிரமா அந்த இருதய நோயிலிருந்து அவங்களால விடுபட முடியும். அதே மாதிரி சிலருக்கு வந்து நீண்ட நாட்கள் ஒரு எலும்பு முறிவெல்லாம் நடக்குதுன்னா நீண்ட நாட்கள் ஆகி அது குணமடையும். காயங்கள் ஆச்சுன்னா நீண்ட நாட்கள் அடைஞ்சு குணமடையும். குறிப்பா சுகர் போன்ற பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் இருக்கிறத நீங்க பார்க்கலாம். அப்ப இந்த சக்கரா நல்லா ஆக்டிவேஷன் ஆச்சுன்னா அது சீக்கிரமா குணமடைகிறதுக்கான சூழலை அந்த சக்கரா உற்பத்தி பண்ணி கொடுக்கும்.
குறிப்பாக பால்வினை சம்பந்தப்பட்ட நோய்கள்ல இருந்து விடுபடுவதற்கு இந்த சக்கரா ஆக்டிவேஷன் இல்லைன்னா பால்வினை சார்ந்த நோய்கள்ல நாம சிக்குவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. மூளை சார்ந்த நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த சக்கராலிருந்து ஒரு பர்டிகுலர் எனர்ஜி நேரா பிரெயினுக்கு எடுத்து செல்லப்படுகிறது. சரிதானுங்களா? ஒரு பார்ட் வந்து அந்த மூளைக்கு டைரக்டா எடுத்துட்டு போறதால இந்த சக்கராவோட ஆக்டிவேஷன் கம்மியாச்சுன்னா மூளையில சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத சொல்றாங்க. சரிதானுங்களா? அதே போல முதியவர்களுக்கு, குறிப்பாக ஏஜ்டு பர்சன்ஸுக்கு தான் நமக்கு என்ன நடக்குதுங்க, இந்த சக்கரா வந்து வீக்கா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் ஒரு 40-50 வயதுக்கு மேல இருக்கிறவங்க இந்த மூலாதார சக்கரா தியானத்தை நீங்க அதிகமா பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு சின்ன ரெக்கமெண்டேஷன். ஓகேங்களா? இதை பண்ண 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 என்ன ஆகும்னா நம்மளோட எலும்பு தசைகள் எல்லாம் ஸ்ட்ராங் ஆயிரும். சரியாங்களா? அப்ப இந்த நிறைய வயசானவங்களுக்கு வர்றது பாத்தீங்கன்னா உடம்பு பலவீனமாயிரும், உடம்பு வந்து கூன் போட்டுரும், எலும்பு முறிவாயிரும், கால்கள் அடிக்கடி டேமேஜ் ஆயிரும் இல்லையா? சின்ன இப்படித்தான் விழுந்திருப்பாங்க, விழுந்தவங்களுக்கு எலும்பு முறிஞ்சிருச்சும்பாங்க, இடுப்பெலும்பு முறிஞ்சிருச்சும்பாங்க, அந்த மூட்டு வலி, மூட்டுல ஏற்படுற அந்த வீக்கம், இது எல்லாமே வந்து இந்த மூலாதார சக்கரா கூட தொடர்புடையது. ஒரு மனுஷன் ஆரோக்கியமா இருக்கணும், ஒரு மனுஷன் இளமையோடு இருக்கணும் அப்படின்னா உங்களோட மூலாதார சக்கரா ஸ்ட்ராங்கா இருக்கணும். சரிதானுங்களா? அப்போ ஒரு மனிதனுடைய ஆரோக்கியத்தோட இளமையோட இந்த மூலாதார சக்கரா வந்து ஜாயிண்டா இருக்கு. அதே போல ஒருத்தன் உயிர் வாழணும், நான் முதல்லயே சொன்ன மாதிரி நான் உயிர் வாழணும், இந்த லைஃப்ல நான் ஜெயிக்கணும், சாதிக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு மூலாதார சக்கரா நல்லா இயக்கம் பெறணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சுறுசுறுப்பா இருப்பாங்க, ரொம்ப ஸ்போர்ட்டிவா, வெரி ஆக்டிவா, புரியுதா இல்லைங்களா? ஒர்க் பண்ற இடத்துலயுமே ரொம்ப இதா இருப்பாங்க. சரிதானுங்களா? இது கொஞ்சம் ஓவர் ஆக்டிவேஷன் ஆயிடுச்சுன்னா ரொம்ப பரபரப்பு அந்த மாதிரி போயிடுவாங்க. நம்ம அந்த அளவுக்கும் போக வேண்டாம். மெடிடேஷன் பண்றப்ப அது எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கான சக்தியை அந்த இடத்துல நமக்கு கொடுக்கும். சரிதானுங்களா? தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள் கூட இந்த இடத்துல வந்து சரியாகிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. சரிங்களா? அதே போல முதுகுத்தண்டில் ஏற்படக்கூடிய உபாதைகள், முதுகுத்தண்டு பிரச்சனைகள், இரத்தம் சம்பந்தப்பட்ட, இருதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், உடல்ல ஏற்படக்கூடிய ஒவ்வாமை, அலர்ஜி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், சரிதாங்களா? மூட்டு வலி, வீக்கம், உடலினுடைய உஷ்ணத்தன்மையில ஏற்படக்கூடிய மாறுபாடு என்று பல்வேறு விதமான பிரச்சனைகளை இந்த மூலாதார சக்கர தியானம் வந்து நமக்கு வந்து கியூர் பண்ணி கொடுக்கும். சரிதானுங்களா? குறிப்பாக மனசோர்வு இன்னைக்கு வந்து நிறைய ஃபேமிலி ஆகட்டும், ஒர்க் பண்ற இடத்துலயே ஆகட்டும், ஸ்ட்ரெஸ்ஸு. சரிங்களா? அப்ப அந்த ஸ்ட்ரெஸ்ஸால என்ன ஆகுது? மனம் வந்து தொய்வாகுது. சரியா? அப்ப அது வந்து அந்த செல்ஃபை என்ன பண்ண மாட்டேங்குதுங்க, செல்ஃப் மோட்டிவ் இல்லாம அந்த மன சோர்வு வந்து தேவையற்ற நெகட்டிவ் தாட்ஸை வந்து நம்மகிட்ட கொண்டு வருது. அந்த எதிர்மறையான எண்ணங்கள் நம்ம வாழ்க்கையில நிறைய சிக்கல்களை உற்பத்தி பண்ணுது. அப்போ இந்த மூலாதார சக்கரா இருக்கிறவங்க அதிலிருந்து விடுபட்டு ஸ்போர்ட்டிவா வேலை செய்யறதுக்கு ஆரம்பிப்பாங்க. மன சோர்வுல இருந்து விடுபடணும்னா இந்த சக்கரா நல்லா வேலை செய்யணும்னு வச்சுக்கோங்களேன். சரிதானுங்களா? குறிப்பாக இது எந்த இடத்துல இருக்குன்னு நம்ம சொன்னோம், முதுகுத்தண்டனுடைய அடிப்பகுதி. சரிங்களா? இதனுடைய நிறம் வந்து சிவப்புன்னு நம்ம சொல்லியிருக்கோம். இதனோட சக்தியில ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, ஒவ்வொரு சக்கராக்கும் ஒவ்வொரு சக்தியில ஸ்பெஷாலிட்டி இருக்கு. இதுல கிரியேட்டிவிட்டி, படைப்பு திறன் இந்த மூலாதார சக்கராக்கான ஒரு மிக முக்கியமான ஒரு பண்பு. சரிதானுங்களா? அதே போல பாலுணர்வு சுரப்பி, பெண் விந்தகம், ஆண் விந்தகம், ப்ராஸ்டேட் கிளாண்டு, வித்து பைகள், இது சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களையும் இது தன்னோட கண்ட்ரோல்ல வச்சிருக்கு. சரிதானுங்களா? அதே போல இதுல குணமாகக்கூடிய நோய்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தோல் நோய்கள். தோல் நோய்கள் மூலாதார சக்கர ஆக்டிவேஷன் ஆச்சுன்னா குணமாக இருக்க ஆரம்பிக்கும். மூட்டு வலி, கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பாலுணர்வு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, குழந்தைங்க வந்து படுக்கையில சிறுநீர் கழிக்கிற தொந்தரவுகள்லாம் நீங்க பார்த்திருக்கலாம். அவங்களுக்கெல்லாம் மூலாதார சக்கரா, அதாவது ரொம்ப குட்டீஸுக்கு போக வேண்டாம், ஒரு 5 வயதுக்கு பிலோல வந்து அது இயற்கையாகவே அந்த குழந்தைகளுக்கு அது தெரியாது. அதற்கு மேல வயசுல இருக்கிறவங்க யூரின் போறாங்க அப்படின்னா அவங்க மூலாதார சக்கரா ஸ்ட்ராங்கா இல்லை. அதே மாதிரி வயிற்றுப்போக்கு, வயிற்று உபாதை, பக்கவாத பிரச்சனை, மூல நோய், குடல் புண், குடல் இறக்கம், புற்றுநோய், இது எல்லாவற்றையும் தீர்க்கக்கூடிய வல்லமை கொண்டது இந்த மூலாதார சக்கரா. சரியாங்களா? உடல் நலம், உடலுக்கு ஆற்றல், அறிவுக்கு ஆற்றல், நீண்ட ஆயுளை கொடுக்கக்கூடியது இந்த மையம். இது மண்ணிற்குரிய மையம், நம்ம முதல்ல சொல்லியிருக்கிறோம். இது வந்து மண்ணிற்கு உரிய ஒரு மையம். நவக்கோள்களிலே பஞ்சபூதங்கள்ல மண்ணுக்கான மையம். அப்ப மண் சம்பந்தப்பட்ட ஆராய்ச்சிகள், மண் சம்பந்தப்பட்ட ஒரு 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 சக்தி ஓட்டங்கள் எல்லாமே இந்த மெடிடேஷன் பண்ண பண்ண அதை பற்றிய நாலேஜ், அதை பற்றிய அதனோட உயிர் கலப்பு சக்தி நமக்கு அதிகமாகும். இப்ப நீங்க பஞ்சபூதங்கள்ல மண்ணு மேல தவம் செய்யறது ஒண்ணுதான், இங்க மூலாதாரத்தில் தவம் செய்யறது ஒண்ணுதான். மூலாதார சக்தி மண்ணு கூட நேரடியான நெருங்கிய தொடர்புடையது. அப்ப மண்ணினால உங்களால பெறக்கூடிய எல்லா நன்மைகளும் மூலாதார சக்தியால பெற முடியும். நவக்கோள்கள்ல செவ்வாய், நான் சிவப்பு நிறமான காந்த அலைக்கதிர்னு சொன்னேன்ல, அதை வச்சு நீங்க மென்ஷன் பண்ணிக்கோங்க. செவ்வாய் அப்படிங்கிற கிரகத்தினுடைய சக்தியை ஈர்க்கக்கூடிய வல்லமை நம்முடைய மூலாதார சக்கரத்திற்கு இயல்பாகவே அமைந்திருக்கிறது. சரி, அப்ப செவ்வாயினுடைய கோள்கள்ல என்னென்னவெல்லாம் கிடைக்குமோ அதெல்லாமே மூலாதார சக்கரா நீங்க மெடிடேஷன் பண்ண பண்ண விஞ்ஞான அறிவு, மெய்யறிவு, வாழ்க்கை வளங்கள், இறை உணர்வுக்கான சிந்தனைகள், இது எல்லாத்தையுமே மூலாதார சக்கரா கொடுக்கும்.
சரிதானுங்களா? அதே போல முதுமையில் அமைதி, நான் முன்னாடியே சொன்னது மாதிரி வயதானவர்களுக்கு ஒரு அமைதித்தன்மை வந்து இழப்பு நடக்கும். சரிங்களா? ஏன்னா இந்த சக்கரால ஆக்டிவேஷன் கம்மியா இருந்ததுன்னா அந்த அமைதியா அவங்க இருக்க முடியாது. நிறைய புலம்புவாங்க, ஏதாவது பேசிட்டே இருப்பாங்க, நொந்துகிட்டே இருப்பாங்க, கவலைப்பட்டே இருப்பாங்க. இதுல இருந்து விடுபட்டு அவங்க முழு மன அமைதி அடையணும் அப்படின்னா அதற்கு மூலாதார சக்கரா தான். இம்யூனிட்டி பவர், நோய் எதிர்ப்பு சக்தி இந்த மூலாதார சக்கர ஆக்டிவேஷன் ஆக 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 நல்லா இம்ப்ளிமெண்ட் ஆயிரும். ஹெரிடிட்டரியா வரக்கூடிய நோய்களையும் இந்த சக்கராவால குணப்படுத்த முடியும். பரம்பரை வியாதிகள், நோய்கள், பிரச்சனைகள் இருக்கு இல்லைங்களா, அது எல்லாவற்றையுமே இந்த மையம் வந்து ஒவ்வொன்றா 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 கியூர் பண்றதுக்கு ஆரம்பிச்சிடும். சரிங்களா? பாலுணர்வுல ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும், பாலுணர்வுல ஒரு சமநிலை ஏற்படுத்தும். சரிங்களா? முறையற்ற பாலுணர்வை தவிர்க்கும், அதை போக்குவதற்கான சக்தி நமக்கு கொடுக்கும். பாலுணர்வுகளான ஒரு விழிப்புணர்வை நமக்கு வந்து நிச்சயமா இந்த மையம் வந்து ஏற்படுத்தும். அதே மாதிரி முதல்ல நம்ம சொன்னது போல உடல்ல வலி, தலைவலி, அஜீரணம், மலச்சிக்கல் இது போன்ற பிரச்சனைகள் இருந்தால் இந்த மெடிடேஷன் இம்மீடியட்டா பண்ணுங்க, இம்மீடியட் ரிசல்ட் கிடைக்கும். அதே மாதிரி பிபி சம்பந்தப்பட்ட நோய்கள், அது பிளட் ப்ரெஷரே என்ன, உடம்புனோட இயக்கம் வேகம் அதிகரிக்கிறது தானே, அதை அமைதிப்படுத்துவதற்கு பிபி ரத்த அழுத்த நோய்கள் இந்த மூலாதார தியானம் பண்ண பண்ண ஆட்டோமேட்டிக்கா நார்மல் ஆகும். நீங்க தொடர்ந்து பண்ணிட்டு வரணும். அதே மாதிரி உடல் ஆற்றல் மன ஆற்றலாகவும், மன ஆற்றலை உடல் ஆற்றலாகவும் மாற்ற முடியும். நீங்க செய்யக்கூடிய தியான ஆற்றலை உங்க உடலினுடைய சக்தியா மாற்றிக்கொள்ள முடியும், உடல் சக்தியை மனோசக்தியாக மாற்ற முடியும். அது இந்த 7 மையங்கள் இந்த ஒரே மையத்துல தான் நடக்கும். அதனால இந்த வெள்ளிக்கிழமை சுக்கிரன் சுக்கிலத்தோடு தொடர்புடையதுன்னு நம்ம நிறைய பேசியிருக்கிறோம். வித்து சக்தி கூட தொடர்புடையதுன்னு பேசியிருக்கிறோம். சரிங்களா? அப்போ அந்த வெள்ளிக்கிழமையான கம்பல்சரி நம்ம மூலாதார தியானம் தான் பண்ணணுங்கிறத நம்ம ஸ்ட்ராங்கா வலியுறுத்தி நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நீங்க தொடர்ந்து செய்யுங்க. ஒரு சிலருக்கு ஏதாவது இந்த தியானம் செய்யறதுல ஆன்மீக பாதையில வர்றப்ப சில டிஸ்டர்ப்ஸ் வந்து நடக்கும் தான், நாமளே நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். அப்ப அந்த டிஸ்டர்ப் எல்லாம் ஆகுறப்ப சிம்பிளா நீங்க மூலாதார தியானத்தை மட்டும் பண்ணுங்க, அது எல்லாவற்றையும் சரி பண்ணி விட்டுரும். சரிதானுங்களா? உடலினுடைய தன்மை அனைத்தையுமே சமன் செய்யக்கூடிய அளவிற்கு அதுக்கு வந்து சக்தி இருக்கு. சரி, இது ஒரு ஆரோக்கிய மையம் அப்படிங்கிறத நீங்க மனதில் வைத்துக்கோங்க. சாந்தி யோகம் ஒரு மருந்து அப்படின்னு ஒரு டாபிக்கை நம்ம பேசியிருக்கோம். சாந்தி யோகம் அப்படிங்கிறது நோய்களை குணப்படுத்தக்கூடிய ஒரு மருந்து. 80% உடல் நோய்களை இந்த ஒரு மையமே நமக்கு வந்து குணப்படுத்திடும். சரிதானுங்களா? சரி, அப்போ இவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு மையம் தான் நமக்கு கிடைத்திருக்கிற மூலாதார சக்கரம். அப்ப அந்த மூலாதார சக்கராவை நம்ம எந்த அளவிற்கு நல்லா ஆக்டிவேஷன் பண்றோமோ அந்த அளவிற்கு நான் இப்ப சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு மிகுந்த நன்மை கொடுக்கும். உங்க உடம்புல இருந்து உயிராற்றல் செலவு பண்றதுக்கு விடாது.
உயிராற்றல் வீண் விரயமாகிறதுக்கு விடாது. உங்க உயிராற்றலை உங்க உடலுக்குள்ளேயே கட்டுப்படுத்தி வைத்துக் கொள்ளக்கூடிய சக்தி இந்த மூலாதார சக்கராவுக்கு அபரிமிதமா இருக்கு. ஒரு மாடு இருக்கு, ஒரு இடத்துல அடிச்சு அதை கயித்துல கட்டி விடுறீங்கன்னா அந்த மாடு அந்த அந்த குறிப்பிட்ட அந்த ரவுண்டுக்குள்ளேயே தான் சுத்தணும். அது மாதிரி நீங்க மூலாதார சக்கராவை ஸ்ட்ராங் பண்ணிட்டீங்கன்னா உங்க உயிராற்றல் உங்க உடலிலிருந்து தேவையில்லாம வெளியே போகாது. இதை பத்தி நம்ம பேசுறப்ப அந்த நாய்க்கு பக்கத்தாலேயோ பன்றிக்கு பக்கத்தாலேயோ அல்லது பிணத்திற்கு பக்கத்தாலேயோ அல்லது மென்சஸ் இருக்கிற பெண்களுக்கு பக்கத்தாலேயோ நீங்க போனீங்கன்னா உங்க உயிராற்றல் விரயமாகும்னு சொல்லியிருக்கிறோம். அது போன்ற காலங்களிலே நம்ம மூலாதார தியானம் ஏற்றும் போது என்ன நடக்கும்னா நம்ம உடம்புல இருந்து அந்த காந்த சக்தி விரயமாகாம நீங்க பாதுகாத்து கொள்ள முடியும். சரிதானுங்களா? இதை பத்தின எக்ஸ்பிளனேஷன் எல்லாம் நம்ம சாந்தி தவத்துல நிறைய இதை பற்றி நம்ம வந்து ஷேர் பண்ணியிருக்கிறோம். சரிங்களா? அப்ப நீங்க ஒண்ணும் இல்லைங்க, ரொம்ப சிம்பிள். இந்த வாழ்க்கையை செம்மையா வாழணும். மூலத்திற்கே ஆதாரம் மூலாதாரம். சரிதானுங்களா? அது கருமைய தியானம் அப்படின்னு சொல்றோம். இந்த நிலையில வந்து நீங்க லோ லெவல் ஃப்ரீக்வன்சி வரைக்கும் போகலாம், இன்க்ளூடிங் அந்த டிவைனிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய frequency 1 to 3 circles per second வரைக்கும் இதுல போக முடியும். சரிங்களா? 1 to 3 சர்க்கிள்ஸ்னா அது வந்து டெல்டா வேவ். நாம இப்ப இருக்கிறது வந்து பீட்டா வேவ். நீங்க அதனோட அலையை குறைக்க குறைக்க ஆல்பா வேவ், தீட்டா வேவ், ஃபைனலா இருக்கிறது டெல்டா வேவ். டெல்டா வேவ் வரைக்கும் நீங்க இந்த கருமைய தியானமாகிய மூலாதார சக்கரால போக முடியும். சரிங்களா? ஒடுங்கி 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 போனீங்கன்னா நிச்சயமா அது சாத்தியம். ஆனா அதுல கொஞ்சம் ஆழ்ந்து தியானிக்கிறதுக்கு நாம வந்து முயற்சி பண்ணணும். சரிங்களா? அப்ப மூலாதார சக்கரா அப்படிங்கிறது மண்ணிற்குரிய மையம். நம்ம இந்த உலக வாழ்க்கையை சிறப்பாக வாழ்வதற்கான மையம். நீங்க தொழிலை அற்புதமாக செய்வதற்கான மையம். உங்களுடைய பொருளாதார வளத்தை நீங்க மேம்படுத்திக் கொள்வதற்கான ஒரு மையம். சரியா? நம்ம உடலிலே எலும்பு தசை மண்டலத்தை சீரமைக்கக்கூடிய மையம், இரத்த ஓட்டத்தை சீரமைக்கக்கூடிய ஒரு மையம், உடலில் இருக்கிற நோய்களை போர்க்கக்கூடிய ஒரு மையம். சரிங்களா? பானுணர்வு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை மாற்றக்கூடிய ஒரு மையம். அப்ப இவ்வளவு ஒரு அற்புதமான விஷயம் வந்து நம்முடைய மூலாதாரம். சரியாங்களா? இது வந்து ஃபர்ஸ்ட் சக்கரா. இதனுடைய நிறம் வந்து சிவப்பு நிறம். மண்ணு கூட தொடர்புடையதுன்னு சொல்லியிருக்கிறோம், செவ்வாய் கிரகத்தோடு தொடர்புடையதுன்னு சொல்லியிருக்கிறோம். ஓகேங்களா? இது வந்து ஃபர்ஸ்ட் சக்கரா போதும்.